அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி அக்டோபர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய விற்பனை பதிவில் இரண்டு அழகான முகலட்சணமான நல்ல குணமான சுத்த செவலை நிறத்தில் இருக்கக்கூடிய இரண்டு சினை பசுக்கள், நாட்டுக்குட்டை சினை பசுக்களை தான் விற்பனை பதிவில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் முதல் பசுவாக நம்ம பார்க்க இருப்பது தற்போது மூன்றாம் ஈத்து, ஏழு மாதங்கள் சினை நிறைவடைந்து சினை உறுதி செய்யப்பட்ட மடிக்கூச்சம் இல்லாத நல்ல குணமான ஆண்கள் பெண்கள் இருபாலரும் கால் அணைக்காமலேயே கறவை எடுக்க உகந்த ஒரு நல்ல முகலட்சணமான அழகான ஒரு நாட்டு பசு, மூணாம் ஈத்து பசு இது. புதிதாக ஒரு நாட்டு பசு வாங்க வளர்க்க விருப்பம் தாராளமாக இந்த பசுவை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இப்போது இதனுடைய சுழி விவரங்கள் நெற்றி, கொண்டை மற்றும் முதுகு மூன்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுழி ஒரு ஒரு சுழிகள் மட்டும் சரியாக ஸ்தானத்தில் அமைஞ்சிருக்குது. அந்த விவரங்கள் தான் இப்போது காட்டிகிட்டு இருக்கிறோம். ஆக எந்த தவறான சுழிகள் எதுவுமே இந்த சினை பசுவில் இல்லை. பாருங்க, வந்த முதல் நாளே எவ்வளவு இணக்கமாக நம்முடன் பழகக்கூடிய ஒரு நல்ல குணமான ஒரு பசுவாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்ததாக இந்த சினை பசுவினுடைய கயிறு மற்றும் நடைப்பழக்கம் பார்க்குறோம். அதிலே வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான குறைபாடுமே இல்லை. வயதானவர்களாக இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைகள் கூட மிக எளிமையாக இந்த சினை பசுவை தாராளமாக கையாளக்கூடிய வகையில் தான் இருக்குது. இரண்டாவது பசுவாக நம்ம பார்க்க இருப்பது தற்போது இரண்டாம் ஈத்து, சிறிய கொம்பு, நல்ல சின்ன கிளி கொம்பு அமைப்பு. இதுக்கு மேலே இந்த கொம்பு வந்து வளராது. அந்த மாதிரி சின்ன கொம்பு அமைப்பில் தற்போது ஏழரை மாதங்கள் சினை நிறைவடைந்த இரண்டாம் ஈத்து செவலை நிற மூணு அடி ஐந்து அங்குலம், அதாவது மூணரை அடிக்கு ஒரு அங்குலம் மட்டுமே உயரம் குட்டையான, தோராயமாக இடுப்பு அல்லது இடுப்புக்கு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு உயரமான ஒரு அழகான குட்டை பசு இது. இந்த பசு தற்போது இரண்டாம் ஈத்து ஏழரை மாதங்கள் சினையை நிறைவடைந்திருக்கு. சினையும் உறுதி செய்யப்பட்டது. மடிக்கூச்ச விவரம் பார்த்தீங்கன்னா துளி அளவும் மடிக்கூச்சம் எதுவுமே கிடையாது. நான்கு காம்புகளுமே சீரான அளவில் ஒரு நேரத்திற்கு கன்றுக்கு போக ஒன்றரை லிட்டருக்கு குறையாத அளவில் கறவைத்திறன் கொண்ட இரண்டாம் மீட்டர் பசு இது. இந்த பசுக்கும் வந்து சுழி விவரங்கள் பார்த்தீங்கன்னா நெற்றி, கொண்டை மற்றும் முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தானத்தில் ஒரு ஒரு சுழிகள் மட்டும் சரியாக அமைஞ்சிருக்குது. இந்த பசுவிலும் தவறான சுழிகள் எதுவுமே கிடையாது. அந்த சுழி விவரங்கள் இப்போது காட்டுறோம். அடுத்ததாக இந்த குட்டை பசுவினுடைய கயிறு மற்றும் நடைப்பழக்கமும் அடுத்ததாக வரும். இந்த இரண்டு பசுவோ அல்லது இரண்டில் ஏதோ ஒரு பசுவோ பிடித்திருந்தால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த வீடியோ பதிவிலேயே எல்லா விவரங்களும் காட்டியிருக்கிறோம். மேலதிக விவரங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு நீங்கள் பேசலாம், பேசி வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து நாங்கள் வந்து வாகன வசதி எங்களால் இயன்ற அளவு வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். அப்படி தேவைப்படுறவங்க அதையும் பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற நல்ல நாட்டு பசுக்களை வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.